சரி, உன்னதமான நிலை. யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது அந்த உன்னதமான நிலை சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திரையாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம்.
இப்பொழுது நீங்கள் என் வார்த்தை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள்.
எத்தனை பேர் உங்க பைபிள்ல பார்த்தீங்கன்னு தெரியல. சொந்த சம்பத்து. என்ன சொந்த சம்பத்து? ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே உமக்கு சம்பத்து இருக்கான்னு கேட்டா ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? எனக்கு சம்பத்து இருக்கு. என்ன இருக்கு? நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீடு இருக்கு, நிலம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு நம்ம சம்பத்தை பற்றி சொல்லுவோம் இல்லையா, நமக்கு இருக்கிற வெல்த்தை சொல்லுவோம் இல்லையா. ஆண்டவர்கிட்ட உமக்கு சம்பத்துண்டான்னு கேட்டா ஆண்டவர் சொல்றாரு எனக்கு சம்பத்து இருக்கு. அப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், எது உம்முடைய சம்பத்து, எது உம்முடைய சம்பத்துன்னு கேட்டா ஆண்டவர் சொல்றாரு இஸ்ரவேலின் சம்பத்து. ஹல்லேலூயா. சம்பத்து என்கிற இடத்துல ஆங்கில வேதாகமத்தில் வெல்த்துன்னு இல்லை, வெல்த்துன்னு இல்லை. ஆங்கில வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? பெக்யூலியர் ட்ரெஷர். என்ன சொல்லியிருக்கு? Peculiar treasure. Peculiar ட்ரெஷர்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? மூடி வைத்து பாதுகாக்கப்படுகிற சொத்து. சுற்றி பெலிஸ்தியர்கள் இருக்காங்க, அமலேக்கியர் இருக்காங்க, எமோரியர் இருக்கிறாங்க, எபூசியர் இருக்கிறாங்க, மீதியானியர்கள் இருக்கிறாங்க. யாரும் இவங்களை ஒண்ணும் செய்ய முடியல. ஏன் இவங்களை ஒண்ணும் செய்ய முடியல? இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய கையினால் மூடி பாதுகாக்கப்படுகிற சொத்து. கை தட்டி சத்தம் உயர்த்தி ஆண்டவரை உயர்த்துங்க. ஒரு சேனை எனக்கு விரோதமாய் வந்தாலும் எனக்கு பயம் இல்லை. யார் எனக்கு விரோதமாய் எழும்பினாலும் எனக்கு பயம் இல்லை. ஏன்னா நான் கர்த்தரால் மூடி பாதுகாக்கப்படுகிற சொத்து, அது எனக்கு தெரியும்னு சொல்றவங்க மட்டும் ரெண்டு கையை தட்டணும், வாயை திறக்கணும், அந்நிய பாஷை பேசணும், ஆவியில நிரம்பணும். உடகதன கடகதன அந்தகார வல்லமைகள் உங்களை தொட முடியாது. சத்துருவின் திட்டங்கள் உங்களை நெருங்க முடியாது. இருள் உங்களை ஒண்ணு செய்ய முடியாது. கடல் கண்டு விலகி ஓடிட்டு யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. ஏன்? ஏன்னா நாங்கள் கர்த்தரால் மூடி பாதுகாக்கப்படுகிற சொத்து.
ஏன் சத்துரு நமக்கு விரோதமாய் வந்தும் நம்ம மேற்கொள்ள முடியல? ஏன் பிரச்சனை நமக்கு விரோதமாய் வந்தும் நம்மை மேற்கொள்ள முடியல? ஏன் எதிராளி நமக்கு விரோதமாய் வந்தும் நம்மளை மேற்கொள்ள முடியல? ஏன்னா நாம் கர்த்தருடைய கரத்தால் மூடி பாதுகாக்கப்படுகிற அவருடைய சொத்து. நமக்கு உலகத்துல விலைமதிக்க முடியாத ஒரு பெரிய சொத்து நமக்கு இருக்குன்னு வைங்க. ரொம்ப பாதுகாப்பான இடத்துல இல்லையே வச்சிருப்போம், யாரும் தொட முடியாத இடத்துல இல்லையே வச்சிருப்போம், யாரும் நெருங்க முடியாத இடத்துல இல்லையே வச்சிருப்போம். அவர் நம்மை எங்க வச்சிருக்கிறார் தெரியுமா? நம்மை தேவனுக்குள் கிறிஸ்துவில் மறைத்து வைத்திருக்கிறார். நம்முடைய ஜீவன் அவருக்குள் மறைந்திருக்கிறது. வா திறக்க கிருபை பெற்றவர்கள் வா தரைங்க. ஆவியில நிரம்ப கிருபை பெற்றவர்கள் ஆவியில நிரம்புங்க. உங்க ஜீவன் கிறிஸ்துவுக்குள் மறைந்திருக்கிறது. அவர் உங்களை உள்ளங்கையில வரைந்திருக்கிறார். மல்கியா மூணு பதினேழு சொல்லுது, நான் என் சம்பத்தை சேர்க்கும் நாளில் அவர்கள் என்னுடையவர்களாயிருப்பார்கள். அவருடைய சம் அவர் பரலோகத்தில் இருக்கிறாரு, அவருடைய சம்பத்து பூமியில இருக்கு. அவர் ஒரு நாள் குறித்திருக்கிறார். எதற்கு தெரியுமா? தம்முடைய சம்பத்தை சேர்த்து தம்மோடு கூட வைத்திருக்கும்படி. அப்போஸ்தல நடபடிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், நான் போன பின்பு உங்களுக்குள்ள கொடிய ஓநாய்கள் வரும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுக்கிற பவுல் தேவஜனத்துக்கு சொல்லுகிற ஆலோசனையை பாருங்க. அவர் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே சம்பாதித்த அவருடைய சபை. தெய்வத்துக்கு இந்த பூமியில சம்பாத்தியம் உண்டு, தெய்வத்துக்கு இந்த பூமியில சொத்துண்டு. இரு இந்த உலகத்துல எங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் உண்டோ அவர்கள் எல்லாம் இந்த பூமியில அவருடைய சொத்து. நான் அவருடைய சொத்துன்னு சொல்றவங்க மட்டும் கை தட்டி வாய திறந்து இதாக்கும் உன்னதமான நிலை. உன்னதமான நிலை என்ன? என் சொத்து, என் சம்பத்துன்னு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு. உன்னதமான நிலை என்ன? என் கரத்தின் அலங்காரமான கிரீடம், என் கரத்தில் ராஜ முடி அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இது அவங்க உன்னதமான நிலை. நான் மூடி பாதுகாக்கிற என்னுடைய பொக்கிஷம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த உலகத்தின் எந்த வல்லமையும் ஒரு தேவ பிள்ளையை நெருங்க முடியாதபடி அவர் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி பாதுகாக்கிறார்.